இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா B Ed second year fourth semester, அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாலினம், பள்ளி மற்றும் சமூகம் இந்த சப்ஜெக்ட் தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சப்ஜெக்ட்ல நம்ம யூனிட் ஒன்று பார்த்துட்டு இருக்கோம். அந்த யூனிட் ஒன்றில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான டென் மார்க் கொஷின். அது என்ன கொஷின் அதை சொல்றதுக்கு முன்னாடி நம்முடைய கிளாஸ்ல புதுசாக ஜாயின் பண்ணுறதுக்கு, அதாவது ஃபோர்த்து செமஸ்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நம்முடைய கிளாஸில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். நான் புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய நோட்ஸை நான் சேர்த்து அனுப்பிச்சிடுவேன். ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இன்னைக்கு அந்த யூனிட் ஒன்றில் என்ன கொஷின் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவனிங்க, சமூகம் எதிர்பார்க்கும் பாலின சார்ந்த பங்கு பணிகள். சமூகம் எதிர்பார்க்கும், நல்லா கவனிச்சு கொஷின் நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ இந்த சப்ஜெக்டை பொறுத்தளவுக்கு நீங்கள் கிளாஸை ஒன் டைம் கவனிச்சுட்டாவே போதும், நீங்கள் ஓனாக எழுதுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ பாருங்க, சமூகம், இந்த சமூகம் வந்து எதிர்பார்க்கும், என்ன எதிர்பார்க்குது, யாருக்கிட்ட எதிர்பார்க்குது? இந்த பாலினம் சார்ந்த, இந்த பாலினம் அப்படின்றத எதிர்பார்க்குது. இந்த பாலினம் அப்படின்றது என்ன? பாலினம்ன்றது ஆண் பாலினம், பெண் பாலினம். அப்ப இந்த சமூகம் வந்து ஆண் பாலினத்திலையும் இந்த பெண் பாலினத்திலையும் சார்ந்த பங்கு பணிகள், இந்த சமூகம் எதிர்பார்க்கும் பங்கு பணிகள் என்ன? ஆண்களிடம் என்ன பணிகள் எதிர்பார்க்க பங்கு பணிகள் எதிர்பார்க்கிறது, பெண்களிடம் என்ன ப பங்கு பணிகள் எதிர்பார்க்கிறது, இந்த சமூகம் ஆண்களிடம் என்ன எதிர்பார்க்கிறது, பெண்களிடம் என்ன எதிர்பார்க்கிறது, அதுதான் இந்த கேள்வி. சரிங்களா? இப்ப பாருங்க, சமூகம் அப்படின்னா என்ன? இப்ப சமூகம் அப்படின்ற விஷயத்துல என்னென்ன விஷயம்லாம் வரும், எதெல்லாம் சேர்ந்தது சமூகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க புக்கை பொறுத்தளவுக்கு ஒரு எட்டு விஷயம் சேர்ந்தது சமூகம்னு சொல்றாங்க. அந்த எட்டு விஷயத்துலதான் ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்னென்ன பணிகள் இருக்கு அப்படின்னு இந்த கேள்வி ஃபுல்லா கொடுத்துருக்காங்க. இப்ப பாருங்க, சமூகம் பாலினம்ன்றத ஆண் பாலினம் பெண் பாலினம் இந்த ரெண்டு பாலினம் கொடுத்துட்டோம். இந்த ரெண்டு பாலினத்திலிருந்தும் சமூகத்துல என்னென்ன எதிர்பார்க்கறாங்க, அப்ப சமூகன்ற விஷயத்துல ஒரு எட்டு விஷயம் கொடுத்துருக்காங்க. ஒண்ணு பாருங்க குடும்பம், ரெண்டு பாருங்க சாதி அமைப்பு, மூணு பொருளாதாரம், நாலு சமயம், அஞ்சு பண்பாடு, ஆறு ஊடகம், ஏழு பிரபல பண்பாடு, எட்டு சட்டமும் அரசும். இது எல்லாம் சேர்ந்ததுதான் சமூகம். இந்த எட்டு விஷயத்திலையும் ஒவ்வொன்றிலையும் ஆண் பாலினத்திலும் பெண் பாலினத்திலும் இந்த சமூகம் என்ன எதிர்பார்க்குது அப்படின்றதான் கேள்வி. அழகாங்க, இந்த கேள்வி நடத்துறப்ப சார் இதெல்லாம் சரியா தவறா அப்படின்ற கேள்விக்கு இந்த இதுல வரல. இதுல வந்து ஒரு சமூகம் வந்து ஆணிட்ட என்ன எதிர்பார்க்குது, பெண்ணிட்ட என்ன எதிர்பார்க்குது அப்படின்ற பற்றி தான் கேள்வி. சார் இதெல்லாம் ஆண் பண்ணணுமா, இதெல்லாம் பெண், இதெல்லாம் பெண் பண்ணணுமா, ஏன் சார் இந்த வேறுபாடு அப்படின்றதெல்லாம் இந்த கேள்வி கிடையாது. இந்த சமூகம் என்ன எதிர்பார்க்குது, அடுத்தடுத்த வர்ற கேள்வியில தான் எது சரி தவறு அப்படின்றத சொல்றாங்க. இந்த கேள்வியில சமூகம் எதிர்பார்க்கிற பணிகள் மட்டும்தான் இந்த கேள்வியை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சரி, ரைட். ஃபர்ஸ்ட் இந்த கேள்வியெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் பாலின உணர்வு அப்படின்னா என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் பாருங்க, சமூகம் எதிர்பார்க்கும் பாலினம் சார்ந்த பங்கு பணிகள். அதில் ஃபர்ஸ்ட் பாருங்க, பாலின உணர்வு என்பது ஒருவர் ஆண் அல்லது பெண்ணாக இருத்தலினால், ஒரு ஆணா இருக்கா இல்லை பெண்ணாக இருக்காங்க, அதனோடு தொடர்புடைய நடத்தைகள். ஒரு ஆணுக்கு என்னென்ன நடத்தைகள் இருக்கு, ஒரு பெண்ணுக்கு என்னென்ன நடத்தைகள் இருக்கு, அதனோடு தொடர்புடைய நடத்தைகள், மனப்பான்மைகள் ஆகியவற்றை சமூகத்தின் வாயிலாக கற்றறிவது, சமூகத்தின் மூலமாக அதை தெரிவிப்பது தான் என்ன கேட்டா பாலின உணர்வு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, பாலின பங்கு பணிகள் அப்படின்னா என்ன? அடுத்து பாருங்க, பாலின பங்கு பணிகள் என்பது உயிரியல் ரீதியாக ஒரு பால் சார்ந்த குழு உறுப்பினர்கள், உயிரியல் ரீதியாகனா பிறக்கும் போதே அது ஆண் பெண், அதான் உயிரியல் ரீதியாக ஒரு பால் சார்ந்த குழு உறுப்பினர்கள், ஒரு ஆண் குழுவோ இல்லை பெண் குழுவோ உறுப்பினர்கள் கொண்டிருக்க வேண்டிய மனப்பான்மைகள். ஒரு ஆண் குழு என்னென்ன மனப்பான்மைகள் பண்ணியிருக்கணும், ஒரு பெண் குழுக்கள் என்னென்ன மனப்பான்மைகள் இருக்கணும், அவங்களுடைய நடத்தைகள் எப்படி இருக்கணும், தன்மை எப்படி இருக்கணும், அதை வெளிப்படுத்தும் தன்மை எப்படி இருக்கணும், அதையெல்லாம் சமூகம் தான் நிர்ணயிக்குது. அதை அதில் தான் நான் சொல்றேன் பாலின பங்கு பணிகள் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எட்டு விஷயம் சொன்னேன், அதை வரிசையாக கொடுத்துருப்போம் பாருங்க. ஒன்று பாருங்க, சமூகத்தில் பாலின பங்கு பணிகளும் குடும்பமும், குடும்பம் சொல்ல பார்த்தீங்கன்னா. செகண்ட் பாருங்க, சமூகத்தில் பாலின பங்கு பணிகளும் சாதி அமைப்பும். மூணு பாருங்க, சமூகத்தில் பொருளாதார அடிப்படையில் வர்த்தகமும் பாலின பங்குகளும். இப்படி எட்டு விஷயம் கொடுத்துருக்கேன். இன்னைக்கு இதுல பார்க்க போறது அந்த முதல் மட்டும்தான். ஒன்று ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா, சமூகத்தில் பாலின பங்கு பணிகளும் குடும்பமும். இந்த குடும்பம் அப்படின்றது தான் ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். ஒரு குடும்பத்துல ஆண் பாலினத்திற்கும் பெண் பாலினத்திற்கும் என்னென்ன பங்குகள் இருக்கு. ஒரு குடும்பம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சின்ன குழந்தை, பெண் குழந்தையா இருக்கப்ப அவங்களுக்கு என்ன பணிகள் இருக்கு, சின்ன ஆண் குழந்தையா இருக்கப்ப என்ன பணிகள் இருக்கு, அடுத்து கொஞ்சம் பெரிய ஆளான பிறகு ஆடவரிடம் என்ன பணிகள் இருக்கு, பெண்களுக்கு கொஞ்சம் வயசு கொண்ட பிறகு அவங்களுக்கு என்ன பணிகள் இருக்கு அப்படின்னு தான் இந்த கேள்வி. சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, எல்லாமே பாயிண்ட் வைஸாக கொடுத்துருப்பேன். இதை ஒரு டைம் நான் ரீட் பண்ணும்போது ஈஸியாக கேட்டு உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஃபர்ஸ்ட் பாருங்க, சமூகத்தில் பாலின பங்கு பணிகளும் குடும்பமும். இதுல பாருங்க, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, குழந்தை முதன் முதலில் தனது பாலின நடத்தைகளை குடும்பத்தில் இருந்தே கற்றுக்கொள்கிறது. எந்த குழந்தைகளும் குடும்பத்தில் இருந்தா கற்றுக்கொள்கிறது. செகண்ட் பாருங்க, பிறந்தது முதல் ஐந்து வயது வரை குழந்தை தனது பெரும்பாலான நேரத்தை குடும்ப உறுப்பினர்களிடையே செலவழிக்கிறது. மூணாவது பாருங்க, பாலின வேற்றுமையை குழந்தை தனது பெற்றோர்களிடம் இடைவினை ஆற்றிடும் மூலமே, பெற்றோரிடம் கலந்து பேசுற மூலமா தான் அந்த பாலின வேற்றுமையை அது புரிந்து கொள்ளுது, தான் ஆணா பெண்ணா அப்படின்னு புரிஞ்சுக்குது. நாலாவது பாயிண்ட் பாருங்க, பெரும்பாலான பெற்றோர்கள் குழந்தைகள் அவர்களது பால் பிரிவுக்கு ஏற்ப, ஆண் குழந்தை பெண் குழந்தை, அந்த பால் பிரிவுக்கு ஏற்ப உரிய உரிய ஆடைகளை அணிவி அணிவிக்கின்றனர். அவர்களது பால் பிரிவுக்கு உரிய உரியதென கருதப்படும் விளையாட்டுப் பொருட்களையே விளையாட கொடுப்பார். பெண் குழந்தைக்கு என்ன விளையாட்டு பொருள் கொடுக்கிறது, ஆண் குழந்தைக்கு என்ன விளையாட கொடுக்குறது, அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. அடுத்து ஃபிஃப்த்து ஃபிஃப்த்து பாயிண்ட் பாருங்க, முன்பிள்ளை பருவமே குழந்தை தன் குடும்பத்தினர் வந்து பாலினம் தொடர்பான கருத்துக்களை கற்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அடுத்து சிக்ஸ்த் பாயிண்ட் பாருங்க, பொதுவாக பெற்றோர்கள் தமது குழந்தைகள் அவரவர் பாலினத்திற்கு உரிய செயல்பாடுகளில் ஈடுபடுவதையே ஊக்குவிக்கின்றனர். ஆண்னா இதைத்தான் பண்ணணும், பெண்ணுலாம் இதைத்தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையா இருக்கும்போது கொண்டு வந்துறாங்கன்னு சொல்றாங்க. அடுத்து முக்கியமான விஷயம் பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்க பாருங்க, குழந்தைக்கு பாலின பொருத்தமுடைய நடத்தைகள் என்று கருதப்படுவற்றை கற்றுக் கொடுப்பதில் பெற்றோர்கள் மட்டும் முக்கிய பங்கு வகிப்பது கிடையாது. அந்த குழந்தையோட கூட பிறந்த மூத்த சகோதர சகோதரிகளின் அவங்களும் இந்த குழந்தைகளுக்கு பாலினம் சம்பந்தமான விஷயத்தை கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கு பிறகு முக்கியமான பாயிண்ட் போறோம் பாருங்க, குடும்பத்தில் இரு பாலினத்தவருக்கும் ஒழுக்கப்படும் பண்புகள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாயிண்ட் பாருங்க, சிறுமிகளது பங்கு பணிகள். செகண்ட் பாருங்க, சிறுவர்களது பங்கு பணிகள். மூணு பாருங்க, மகளிரிடம் சமூகம் எதிர்பார்க்கும். நாலு வந்து ஆடவரிடம் சமூகம் எதிர்பார்க்கும் பண்பு பணிகள். நாலு தான் பிடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் சிறுமிகளது, சின்ன குழந்தை பெண் குழந்தைகிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க, ஒரு அஞ்சு விஷயம் சொல்றாங்க. ஒண்ணு பாருங்க, தாயின் அரவணைப்பில் நம்பிக்கையும் பழக்க வழக்கங்களையும் பண்பாட்டு கூறுகளையும் கற்றுக்கொள்ளும். செகண்ட் பாருங்க, குடும்ப நிர்வாகத்தில் அன்னைக்கு உதவியாக இருத்தல். மூணு பாருங்க, கல்வியிலும் கலைகளிலும் நாட்டம் செலுத்துதல். நாலு பாருங்க, தன் வயதொத்த பெண்களுடன் பழி பழக கற்றல். அஞ்சு பாருங்க, அடக்கம், பொறுமம், பொறுமை, நாணம் ஆகியவற்றை கடைபிடித்தல். சின்ன குழந்தைய அதை கற்று தருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, சிறுவர்கள் ஆண் பிள்ளைகிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க, மூணு விஷயம் எதிர்பார்ப்பாங்க. ஒண்ணு பாருங்க, தந்தைக்கு உதவியாக இருத்தல். ரெண்டு பாருங்க, கல்வியிலும் புதிய திறன்களை கற்பதிலும் நாட்டம் செலுத்துதல். மூணு, துணிவு, முயற்சி, உழைப்பு ஆகியவற்றில் சிறந்த வளர்ச்சி, இதெல்லாம் கற்றுக் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து சின்ன குழந்தையா இருக்கப்ப. அடுத்து பாருங்க, மகளிரிடம் சமூகம் எதிர்பார்க்கும் பண்புகள். கொஞ்சம் வயசாக கொஞ்சம் வயசு வந்த பிறகு அந்த மகளிரிடம் என்ன எதிர்பார்ப்பாங்க பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஆறு பாயிண்ட் எதிர் ஆறு விஷயம் எதிர்பார்ப்பாங்க. ஒன்று பாருங்க, குடும்ப நிர்வாகத்தில் அதிக பங்கு, வீட்டை சுத்தமாகவும் அழகா அழகாக வைத்திருத்தல், அந்த வீட்டு வேலைகள்லாம் குழந்தைகள் சொல்லி தருவாங்க. செகண்ட் பாருங்க, பெற்றோர்களுக்கு கட்டு கட்டுப்படுதல், உயர்கல்வி, வேலைக்கு செல்லல், திருமணம் போன்றவற்றில் பெற்றோர்களின் முடிவை ஏற்று ஏற்று நடத்தல். மூணாவது பாருங்க, மாற்று பாலினரிடம் மாற்று பாலினத்தவரிடம் எச்சரிக்கையுடன் பழகுதல். அடுத்து ஃபோர்த் பாயிண்ட் பாருங்க, தாய்மை அடைதல், குழந்தை வளர்ப்பு, சிக்கனத்தை கடைபிடித்தல் போன்றவற்றை பற்றி அறிந்து கொள்ளுதல். அஞ்சாம் பாயிண்ட் பாருங்க, கவின் கலைகளிலும், அது எல்லா கலைகளிலும் கைத்தொழில்களிலும் ஈடுபாடு கொள்ளுதல். அடுத்து ஆறாம் பாயிண்ட் பாருங்க, தன்னம்பிக்கை, இறை வழிபாடு, விருந்தோம்பல் போன்ற பண்புகளை வளர்த்து கொள்ளுதல். சரிங்களா? இதெல்லாம் இது மகளிருக்கு. அடுத்து பாருங்க, ஆடவரிடம் சமூக எதிர்பார்க்கும் பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பாயிண்ட் இருக்கு. ஒன்று பாருங்க, துணிவும் தலைமை பண்பும். ரெண்டு பாருங்க, பொருளீட்டும் திறன். மூணு, உயர்கல்வியும் பயிற்சியும். நாலு, குடும்பத்தை காக்கும் பொறுப்பு. அஞ்சு, சிக்கல்களை எதிர்கொள்ளும் மனவலிமை. இதெல்லாம் எதில் வரும் பார்த்தீங்கன்னா இந்த குடும்பம் சார்ந்த பண்புல வரும். சரிங்களா? அந்த பேலன்ஸ் இருக்க ஏழு பாயிண்ட்ல அடுத்தடுத்த கிளாஸ்ல பார்ப்போம். Okay, thank you students.